பெரிய பொண்ணு, நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போய் சிவாவோட அம்மாவை பார்த்துட்டு வந்துருவோனே.
ஆ சரிங்க, நாளைக்கு போவோம்.
சிவாவோட அம்மாவுக்கு என்ன? மாமா நேத்து அவங்க கோயிலுக்கு போன இடத்துல கீழே விழுந்து அடிபட்டுருச்சான். அதான் அவங்கள ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருக்காங்களாம். அதான் நாங்க ரெண்டு பேரும் போகணும்னு இருக்கோம் அவங்கள போய் பார்க்கறதுக்கு. ஐயோ சரி மாப்பிள்ள, அப்ப நாங்களும் வரோம். ம் சரி மாமா, நம்ம எல்லாரும் போவோம். வேதநாயகி கண் முழிச்சிருவான்னு டாக்டர் சொன்னாரே, இன்ன வரைக்கும் ஏன் கண் முழிக்காம இருக்கா? நீ இப்படி படுத்து கிடக்கிறது எங்களால பார்க்க முடியல வேதநாயகி. சீக்கிரமா எந்திரி, கண் முழிச்சு பாரு. வேதநாயகி, கண் முழிச்சிட்டியா?
ஆமாங்க. என் பிள்ளையில எங்கங்க பார்க்கணும் போல இருக்கு.
நம்ம பிள்ளைகள் வெளியே தான் நிக்காங்க. இரு, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ம் சரிங்க.
சிவா, வினோத்.
ஆ சொல்லுங்கப்பா.
உங்க அம்மா கண் முழிச்சிட்டா, உங்களெல்லாம் பார்க்கணும்னு சொன்னா.
என்ன மாமா, அத்தை கண் முழிச்சிட்டாங்களா?
ஆமாமா, எல்லாரையும் பார்க்கணும்னு தான் சொன்னா. வாங்க வந்து பாருங்க.
ம் சரி மாமா.
வேதநாயகி, நம்ம பிள்ளைகள்லாம் வந்துட்டாங்க பாரு.
அம்மா எப்படிம்மா இருக்கீங்க?
கடவுள் புண்ணியத்தில் எனக்கு ஒன்றும் ஆகலை வினோத். ஏன்டா இப்படி அழுறீங்க? அம்மாவுக்கு ஒன்றும் ஆகலடா. அம்மா நல்லா இருக்கேன் பாரு. அம்மா உங்களெல்லாம் விட்டுட்டு அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டேன்டா. சிவா
அம்மா
அழாதடா. வீட்டுக்கு மூத்த பிள்ளை நீ, நீ அழலாமா? தைரியமாக இருக்க வேண்டியதே நீ தானடா. மற்றவங்களுக்கு தைரியம் சொல்ல வேண்டியதும் நீ தானடா. அழாதீங்க. எனக்கு ஒன்றும் இல்லை பாரு, நான் நல்லா ஆயிட்டேன். என்னங்க,
ஆ சொல்லு வேதநாயகி.
என்னை எப்போங்க டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்களாம் கேட்டிங்களா?
வேதநாயகி, ஒரு ஒரு வாரத்துக்கு பெட் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க.
என்னங்க சொல்றீங்க? ஒரு வாரத்துக்கா? நான் எப்படிங்க ஒரே இடத்துல இப்படி இருக்க முடியும்?
என்ன பண்ண வேதநாயகி, இருந்து தான் ஆகணும்.
எனக்கு என்னங்க ஆச்சு? கோயில் மண்டபத்தை சுற்றி வந்துட்டு இருந்தேன். அப்போ எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்படியே மயங்கி விழுந்துட்டேன்.
உனக்கு லோ பிபி இருந்துச்சாம், அதனால தான் நீ மயங்கி விழுந்திருக்க. நீ கீழே விழுந்ததுல தலையில பலமா அடி வேற பட்டிருக்கா, அதனால தான் டாக்டர் உன்னை ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க.
அத்தை எப்படி அத்தை இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேம்மா. யாரும் என்ன நினச்சி கவலைப்பட வேண்டாம். எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன். முதல்ல எல்லாரும் அழுறதை நிப்பாட்டுங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
வேதநாயகி, உனக்கு அடிபட்டுட்டுன்னு தெரிஞ்சதும் பிள்ளைகள்லாம் துடிச்சு போயிட்டாங்க.
அம்மா எங்களெல்லாம் அழ வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்க ஏம்மா அழுறீங்க?
ஆமா வேதநாயகி, டாக்டர் உன்னை எதையும் நினைச்சு கவலைப்படக்கூடாது, ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அழாத வேதநாயகி.
அழாதீங்கம்மா, எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரி, என் புள்ள சிவா சொன்னதுக்கு அப்புறமும் நான் அழுதா நல்லா இருக்காது. சிவா, என்னை சீக்கிரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருடா. அம்மாவால் இங்கெல்லாம் ரொம்ப நாளைக்கு இருக்க முடியாதுடா.
சரிம்மா, நான் கேட்குறேன் டாக்டர் கிட்ட.
ஏன் பேஷண்ட்டை சுற்றி இவ்வளோ கூட்டமாக நிற்கிறீங்க? அப்படியே உங்களுக்கு பார்க்கணுன்னாலும் ஒவ்வொருத்தராக வந்து பாருங்க. இப்படி கூட்டம் கூட்டமாக வந்து நின்னா டாக்டர் எங்களை தான் சத்தம் போடுவாங்க. டாக்டர் ரவுண்ட்ஸில் தான் இருக்காங்க, இப்போ வருவாங்க அவங்கள பார்க்கறதுக்கு. அதனால்
சரி சிஸ்டர், நாங்கள் வெளியே போகிறோம்.
Thank you sir புரிஞ்சுக்கிட்டதுக்கு.
அந்த அம்மா எப்படி இருக்காங்களோ தெரியலையே. அவங்க எப்படி இருக்காங்க, குணமாயிட்டாங்களான்னு தெரிஞ்சுக்கணுமே. யாருக்கிட்ட கேட்கலாம்? என்ன பண்ணலாம்? நர்ஸ் ஃபோன் நம்பர் கூட வாங்காம வந்துட்டேனே. வாங்கியிருந்தா அவங்கக்கிட்ட அப்டேட் கேட்டிருக்கலாம், அவங்க எப்படி இருக்காங்க என்ன ஏதுன்னு. சரி, நெட்டில் ஷிஃபா ஹாஸ்பிட்டலோட ரிசப்ஷன் நம்பர் கிடைக்கும், அதுக்கு ஃபோன் பண்ணி கேட்போம். ஆனால் என்னன்னு சொல்லி கேட்குறது? யாருன்னு கேட்பாங்களே. பேஷண்ட் நேம் என்னன்னு கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? ஆ, ஞாபகம் வந்துருச்சு. அந்த அங்கிள் ஃபோனில் பேசும்போது வேதநாயகின்னு தான் சொன்னார். அப்படின்னா அந்த அம்மா பேர் வேதநாயகி. சரி, நெட்டில் சர்ச் பண்ணுவோம். என் ஃபோன், ஆஹா, நம்பர் கிடச்சிட்டு.
Thank you for calling, this is Shifa hospital.
Hello madam, எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும்.
எஸ் மேடம், சொல்லுங்கள், என்ன இன்ஃபர்மேஷன் வேணும் உங்களுக்கு?
மேடம், நேற்று நாங்கள் ஒருத்தங்களை அட்மிட் பண்ணோம், தலையில் அடிபட்டுருச்சுன்னு.
ஓ ஓகே மேம், அந்த பேஷண்ட்டோட நேம் என்ன? சார், நாங்கள் எழுதி கொடுத்த மாத்திரை மருந்து தானே வாங்கியிருக்கீங்க?
ஆமாம் சிஸ்டர்.
அவங்க நேம் வந்து வேதநாயகி.
ஓ, அவங்க நேம் வந்து வேதநாயகியா? சரி, நான் செக் பண்ணுறேன் மேம்.
என்னது வேதநாயகியா? அம்மாவை பற்றி யார் விசாரிக்கா?
ஆமாம் மேம், சொல்லுங்கள், அந்த பேஷண்ட் பற்றி என்ன இன்ஃபோ வேணும்?
அவங்கள நேற்று அட்மிட் பண்ணோம், அதான் அவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும்.
ஓ அப்படியா? நிலா சிஸ்டர் சொல்லுங்க. மீனா சிஸ்டர், வேதநாயகிங்கிற பேஷண்ட்டோட அப்டேட் என்ன? அவங்க இப்போ கிரிட்டிக்கல் ஸ்டேஜை தாண்டிட்டாங்க, இப்போ நல்லா இருக்காங்க. ஓ ஓகே. ஹலோ மேம், லைன்ல இருக்கீங்களா?
ஆமாம் மேடம், சொல்லுங்கள், லைனில் தான் இருக்கேன்.
அந்த பேஷண்ட் வந்து கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் தாண்டிட்டாங்க, இப்போ அவங்க நல்லா இருக்காங்க.
Thank you madam, thank you, thank you so much. அப்பாட, அவங்க நல்லா இருக்காங்க, அவங்க உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை.
யாரு மீனா சிஸ்டர்? அவங்கள பத்தி விசாரிக்கிறாங்க. தெரியல சிஸ்டர், ஏதோ ஒரு பொண்ணு தான் பேசினா. ஓ அப்படியா?
ஒருவேளை திவ்யாவா இருப்பாளோ? வாய்ப்பு இருக்கு.
சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? இல்லை சிஸ்டர், இனிமேல் தான் லஞ்ச் பிரேக் எடுக்கணும்.
ரம்யா, ரம்யா.
சொல்லுங்கங்க, ஏன் அவசர அவசரமாக ஓடி அந்த மாதிரி வந்திருக்கீங்க?
வினோத் எங்க?
வினோத் தம்பி அத்தை கூட ரூம்ல இருக்காரு.
நல்லதா போச்சு.
என்னங்க சொல்றீங்க?
நான் கீழே ரிசப்ஷன்ல நின்றுட்டு இருந்தேனா, அப்போ ஒரு பொண்ணு ரிசப்ஷன்ல கால் பண்ணி வேதநாயகிங்கிற பேஷண்ட் எப்படி இருக்காங்கன்னு கேட்கறதுக்கு ஃபோன் பண்ணியிருக்கா.
ஆ, ஓ, இப்போ என்னங்க சொல்ல வரீங்க?
ஹே, அது ஏன்டி திவ்யாவா இருக்கக்கூடாது?
ஆமால்ல, அவளை கூட இருக்கலாமே. வாங்க உடனே ரிசப்ஷனுக்கு போய் ஃபோன் பண்ணது யாருன்னு விசாரிக்கலாம்.
ம், வா போலாம்.
சிஸ்டர்.
ஆ சொல்லுங்கள் மேடம்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேதநாயகிங்கிற பேஷண்ட்டை பற்றி யாராவது விசாரிச்சாங்களா?
ஆமாம் மேம், சார் கூட இங்கே தானே நின்னாரு.
ஆமாம் ஆமாம். அவங்க யாரு? பேர் சொன்னாங்களா?
பேர்லாம் எதுவும் சொல்லலை மேம், ஆனால் அவங்க தான் அட்மிட் பண்ணாங்கன்னு சொன்னாங்க.
கன்ஃபார்ம் அவளே தான்.
ம் ஆமாங்க. அவங்களோட ஃபோன் நம்பர் கொஞ்சம் தர முடியுமா?
சாரி மேம், அதெல்லாம் நாங்கள் ஷேர் பண்ணக்கூடாது.
ஓ ஓகே. என்னங்க பண்ணுறது இப்போ? ஃபோன் பண்ணது திவ்யா தானே தெரிஞ்சும் அவளோட ஃபோன் நம்பர் தெரிஞ்சுக்க முடியாமல் போச்சே.
ம் வேற ஏதாவது ஐடியா கண்டுபிடிப்போம்.
ம் சரிங்க.
வெத்தலை பாக்கு கொடுங்க தம்பி.
ஆ சரியா. யாரையா நீங்க? எங்க ஊருக்கு புதுசா வந்த மாதிரி இருக்கு. யாரையா பார்க்க வந்திருக்கீங்க?
நான் தரகர் தம்பி. வடக்கு தெருவில் இருக்காரு அருளப்பன், அவரோட மவனுக்கு பொண்ணு துப்பு கொண்டு வந்தேன். ஒரு பொண்ணு இருக்கு, அதான் போட்டோ காமிச்சிட்டு போலான்னு வந்தேன்.
ஓ அப்படியாயா? நீங்க வரன் பார்க்குற தரகரா?
ஆமா தம்பி.
இந்தாங்க ஐயா வெத்தலை பாக்கு.
ஆ கொடுங்க தம்பி.
அந்த பொண்ணு எந்த ஊரு?
பொண்ணு காலேஜ் தம்பி.
ஓ அப்படியா? உங்க பேர் என்னய்யா?
என் பேரு ராமையா.
நீங்க எந்த ஊரியா?
எனக்கு மேல போன தம்பி.
ஓ அப்படியா, சரி சரி. என் பொண்ணுக்கு ஒரு வரன் பார்க்கணும்.
ஓ அப்படியா தம்பி. எந்த மாதிரி மாப்பிள்ளை தம்பி எதிர்பார்க்குறீங்க?
நல்லா படிச்சிருக்கணும், நல்ல உத்தியோகத்துல இருக்கணும், நல்ல குடும்பமாகவும் இருக்கணும், பையனும் நல்ல பையனா இருக்கணும்.
சரி தம்பி, உங்க பொண்ணோட போட்டோவும் பயோடேட்டாவும் எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிடுங்க.
உங்க நம்பர்?
ஆ இந்த தரேன் தம்பி. இந்தாங்க தம்பி,
ஆ கொடுங்க ஐயா.
இதுல என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. அதுல உங்க பொண்ணோட போட்டோவும் பயோடேட்டாவும் எனக்கு அனுப்பிடுங்க.
ஆ சரியா சரியா.
என்னங்க ரெண்டு சிஸ்டருமே அவளோட நம்பர் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவளோட நம்பர் எப்படி கண்டுபிடிக்கணும்னு எனக்கு ஒரு ஐடியாவுமே இல்லைங்க. உங்ககிட்ட ஏதாவது இருக்கா ஐடியா? என்னங்க என்னங்க
சொல்லு ரம்யா, என்ன சொல்லிட்டு இருந்த?
நீங்கள் என்னங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை ரம்யா, வினோத் செஞ்ச காரியத்தை நினைச்சு யோசிச்சு பார்த்துட்டு இருந்தேன். அவன் எப்படி ரம்யா இப்படி அலட்சியமா இருந்தான்?
அவர் தான் தூங்கிட்டேன்னு சொல்கிறாருலாங்க.
இது ஒரு காரணமா ரம்யா? தூங்கிட்டேன், டிராஃபிக்ல மாட்டிட்டேன், பைக் ஸ்டார்ட் ஆகல, இதெல்லாம் ஒரு காரணமா? அவன்கிட்ட ரெண்டு நாள் இருந்தது. நம்ம கிட்ட அந்த விஷயத்த சொல்லியிருந்தா கூட நம்ம கரெக்ட் டைம்க்கு அவனை எழுப்பி விட்டுருந்துருப்போம். ஆனா அவன் நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல அதை பத்தி. நம்ம எத்தனையோ நாள் அவனை தடுத்திருக்கோம், அவளை காலேஜ்ல போய் பார்க்க கூடாதுன்னு. ஆனாலும் அவன் போய் பார்த்தான். சரி, அப்போதான் போய் பார்த்தான். போலீஸ்ல அடி வாங்கினானே, அதுக்கப்புறமா அது நான் போய் பார்க்கவே மாட்டேனே அப்படின்னு தானே நம்ம கிட்ட சொன்னான்.
ஆமாம்.
நீ கூட சொன்ன அவர் அங்கெல்லாம் போக மாட்டாருங்க அப்படின்னு. ஆனாலும் அதுக்கப்புறமும் ரெண்டு நாள் அவளுக்கே தெரியாம அவளை மறைஞ்சு நின்று பார்த்துட்டு தான் வந்திருக்கான்.
என்னங்க சொல்கிறீங்க? இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்? தம்பி போக மாட்டாருன்னு நான் நம்பிக்கையோடு சொன்னேனுங்க.
எனக்கு பெரிய தூரம் மச்சான் தான் சொன்னான், வினோத் இங்க வந்துட்டு போறான் அப்படின்னு. அவன் வந்ததும் நான் கேட்டேன், அவனும் ஆமா நான் போயிட்டு வந்தேன்னு தான் சொன்னான்.
அப்போ என்கிட்ட ஏங்க நீங்கள் சொல்லவே இல்லை?
நீ அவன் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை வீணாயிடக்கூடாதுன்னு தான் நான் சொல்லலை. அப்போல்லாம் கரெக்டாக போக தெரிஞ்ச அவனுக்கு அப்போ பதில் சொல்கிறேன்னு சொல்லியும் அவன் ஏன் லேட்டாக போனான்? நம்ம புள்ள மேலே தப்பு இருக்குல்ல ரம்யா? இவ்வளோ அலட்சியமாக இருந்திருக்க கூடாது ரம்யா.
ஆமாங்க, அவளோட மனசு எவ்வளோ பாடுபட்டிருக்குங்க. ரெண்டு மணி நேரமாக ஒரே கோயிலை சுற்றி சுற்றி வந்தா எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க. ஆட்கள்லாம் என்ன நினச்சிருக்கோம் அவளை பற்றி? என்ன இந்த பிள்ளை ஒரே இடத்துல இருக்காம யாரையோ சுற்றி சுற்றி தேடிட்டே இருக்கா அப்படின்னு தானே நினச்சிருப்பாங்க. பாவலாங்க திவ்யா.
அதே தான் நானும் சொல்கிறேன். பாவம் அந்த பொண்ணு. நம்ம லவ் பண்ணும்போது நான் ஒரு அரை மணி நேரம் லேட்டாக வந்தேன். அதுக்கு நீ எத்தனை நாள் பேசாமல் இருந்த ரம்யா? உனக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
ஆமாங்க.
அப்போ என் தம்பி ரெண்டு மணி நேரம் லேட்டாக போயிருக்கான். அப்பவும் அவளை பார்க்கல. அவள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தப்போ கூட அவனால் வர முடியல கரெக்டான டயத்துக்கு.
அப்போ அவள் எவ்வளோ மனசுடைஞ்சு போயிருப்பா. அதனால தான் நம்மக்கிட்ட சொல்லாமல் போயிருப்பாளா இருக்கும்.
மேம்.
ஆ சொல்லுங்கள் சிஸ்டர்.
அப்பல மேம் கண் முழிச்சதும் நீங்கள்லாம் ரூமில் பார்த்துட்டு இருந்தபோது நான் ரூடாக பிஹேவ் பண்ணேன்னு நினைக்காதீங்க. டாக்டர் அந்த டைமில் ரவுண்ட்ஸ்க்கு வருவாங்க, அதனால தான் நான் அப்படி சொல்லிட்டேன். என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஐயோ பரவாயில்ல சிஸ்டர், உங்கள் டியூட்டியை நீங்கள் பார்க்குறீங்க. இதில் தப்பாக எடுத்துக்க என்ன இருக்குது?
Thank you ma'am.
Ramya, திவ்யாவோட நம்பர் அவட்ட கேளு.
சிஸ்டர் ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்கள் மேடம்.
சிஸ்டர்.
மேம், அந்த பொண்ணோட நம்பரை பற்றி மட்டும் கேட்காதீங்க, அதை நாங்கள் ஷேர் பண்ணக்கூடாது. Highly confidential.
Okay sister, நான் அதை பற்றி கேட்க வரல.
வேறு என்ன மேம் கேட்க போகிறீங்க?
அன்னைக்கு பிளட் கொடுத்துட்டு அந்த பொண்ணு வெளியே வரும்போது எங்களை பார்த்தாளா?
ஆமாம் மேம், அந்த பொண்ணு உங்களை பார்த்துட்டு நீங்களாம் யாருன்னு விசாரிச்சாங்க. பின்ன நீங்கள் யாருங்கிற டீட்டெயில் நான் உங்களுக்கு சொன்னேன். அதுக்கப்புறம் உங்களை பார்க்கறதுக்கு தான் அவங்க நிற்கிறாங்க, நீங்கள் போங்க மேம்னு சொன்னேன். அவங்களும் நான் போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஓ அப்படியா, thanks sister.
No problem ma'am.
என்னங்க நான் சொன்னது கரெக்டாக போச்சு பார்த்தீங்களா?
ஆமா ரம்யா.
அவள் நம்மளை பார்த்துட்டு யாருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அவள் நம்ம யாருக்கிட்டையுமே சொல்லாமல் போயிருக்கா.
Divya, Divya,
Divya, என்னடி ஆச்சு உனக்கு? எனக்கு என்னம்மா, எனக்கு ஒன்றும் ஆகலை. திவ்யா, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்காத, எனக்கு எல்லாம் தெரியும். சின்ன குட்டி எல்லாம் சொல்லிட்டா என்கிட்ட. நீ ரெண்டு நாளாக சரியாக சாப்பிட மாட்டேங்கன்னு சின்ன குட்டி என்கிட்ட சொன்னான். ஏன் திவ்யா சாப்பிட மாட்டேங்கிற? நீ இப்படி உதவியும் செஞ்சுட்டு இப்படி சாப்பிடாம கிடக்கியடி. ஒரு உயிரை காப்பாற்றிட்டு வந்துட்டியேன்னு நான் சந்தோஷப்பட்டேன். ஆனால் நீ சாப்பிடாம இருக்கியே, அதை நினச்சி எனக்கு வருத்தமாக இருக்குடி. உடம்புக்கு எதுவும் சரியில்லையாடி? அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. டாக்டர்கிட்ட வேணா போயிட்டு வருமாமா? மஞ்சள் காமலெல்லாம் இருந்துச்சுன்னா சாப்பிட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிடுவோம் வா. வேண்டாம்மா, நான் சரியாயிருவேம்மா. நான் சாப்பிடணும்னு நினச்சாலும் எனக்கு சாப்பாடு உள்ள இறங்க மாட்டேங்குதுமா. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுமா. திவ்யா, நான் இப்போ என்ன சொல்லிட்டேன்னு நீ அழுத? அழாதடி. அம்மா, நான் உன் மடியில படுத்துக்கட்டுமாமா?
படுத்துக்கடா. என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. ஏன் திடீர்னு அழுதா? அன்னைக்கு கோயிலுக்கு போகும்போது நல்லா தானே போனா. வந்ததுலேருந்து அவ சரியில்லை. ரத்தத்தை பார்த்து பயந்தாலும் அதை எத்தனை நாளைக்கு அவ யோசிச்சுட்டு இருப்பா? ஒருவேளை வேற எதுவும் நடந்துட்டோ? நம்ம புள்ள அதை நம்மக்கிட்ட சொல்லாம மறைக்கிறாளோ? திவ்யா, என்னம்மா? கோயிலுக்கு போகும்போது நல்லா தானடி போனேன், நல்லா தான் நீ வந்த. ஆனால் நீ இப்போ ஏம்மா அழுற? என்னம்மா நடந்துச்சு? யாரும் உன்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணாங்களா? இல்லை வேற ஏதாவது? அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. அப்போ ஏம்மா நீ அழுற? ராமகிருஷ்ணாவை பாத்தியா? இல்லை வேற யாரையும் பாத்தியா? அம்மா, நான் யாரையும் பார்க்கலம்மா. பிறவு ஏன் திவ்யா அழுற? எந்த காரணமும் இல்லாம ஏன் அழுற? அம்மா, எனக்கு சரியா படலை. அம்மா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. அவங்களுக்கு அடிபட்டு ரத்தத்தோட நான் பார்த்ததும் அதே நினச்சிக்கிட்டு எனக்கு சாப்பாடு உள்ளே இறங்க மாட்டேங்குதுமா. நான் வரும்போது அவங்க நல்லாயிட்டாங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனாலும் அவங்க இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னு எனக்கு மனசில் தோணிக்கிட்டே இருக்குமா. அவங்கள பக்கத்துலேயே இருந்து பார்த்துருக்கணும்னு எனக்கு தோணுதுமா. அவங்கள அப்படியே விட்டுட்டு வந்தது எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் நினச்சிதாம்மா நான் அழுறேன். நம்ம என்னடி செய்ய முடியும்? அதாம்மா எனக்கும் தெரியலை. ஆஸ்பத்திரி நம்பர் வாங்கிட்டு வந்திருக்கியா? ஆமாம்மா, வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்போ ஃபோன் பண்ணி கேளுடி. ஆமாம்மா, ஞாபகமே இல்லை எனக்கு ஃபோன் நம்பர் வாங்கிட்டு வந்தேன்னு. நான் கேட்குறேம்மா ஃபோன் பண்ணி. ம் சரிடி. சாப்பிட்றியாம்மா? சோறு கொண்டு வரட்டுமா? சரிம்மா, கொண்டு வாங்க. என்னை பெத்த அம்மா.
என்னங்க, சிவாவும் ரம்யாவும் அங்க நிக்கிறாங்க பாருங்க.
ஆமா.
என்னங்க பெரிய பொண்ணு வீட்டில் வந்துட்டாங்க.
சிவா
வா மச்சான், வாங்க எல்லாரும்.
அம்மா எப்படி சிவா இருக்காங்க?
அவங்க இப்போ நல்லா இருக்காங்க அங்கிள்.
நாங்க பார்க்க போலாமா?
ஆமா அங்கிள், பார்க்கலாம். இது விசிட்டிங் ஹார் தான். வாங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
எல்லாரும் எங்க போறீங்க?
அம்மாவை பார்க்கறதுக்கு கூட்டிட்டு போறேன்.
சார், எல்லாரும் போக முடியாது. ஒரு ரெண்டு ரெண்டு பேரா போய் பாருங்களேன்.
சரி சிஸ்டர். அங்கிள், நீங்களும் ஆன்ட்டியும் போய் பாருங்க. வினோத்தும் அப்பாவும் அம்மா கூட தான் இருக்காங்க.
சரி சிவா.
ரம்யா.
ஆ சொல்லுங்க.
நான் வந்து உங்களுக்கு டீ வாங்கிட்டு வந்துருந்தேன் கேன்டீன்ல போய்.
ஆ சரிங்க.
சிவா, கேன்டீன்கா போற?
ஆமா மச்சான்.
பெரிய பொண்ணு வரும்போதே வயிறு பசிக்குதுன்னு சொன்னா, அதான் கேன்டீன்ல ஏதாவது நல்லதா கிடைக்குதான்னு பார்ப்போம்.
ஆ சரி மச்சான் வா.
பெரிய பொண்ணு, நீ என்ன சாப்பிடுவ? ரைஸ் ஏதாவது வாங்கிட்டு வரவா, இல்ல சப்பாத்தி அந்த மாதிரி ஏதாவது வாங்குவா?
எனக்கு ரைஸ் எல்லாம் வேண்டாம். இந்த பஜ்ஜி அந்த மாதிரி ஏதாவது சிம்பிளா வாங்கிட்டு வாங்க. பிறகு வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம்.
ம் சரி பெரிய பொண்ணு. பெரிய பொண்ணு, அத்தை மாமா முதல்ல பார்த்துட்டு வரட்டும். நான் சிவா கூட போய் டீயும் பஜ்ஜியும் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் நாம போய் பார்க்கலாம்.
ஆ சரிங்க.
ரம்யா, எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு.
ஆ சொல்லுங்கங்க.
பெரிய பொண்ணுகிட்ட திவ்யாவோட நம்பர் கேளு.
ஆமாங்க, நம்ம யார் யார்கிட்டயோ போய் கேட்டோமே, பெரிய பொண்ணுகிட்டே இருக்குமே.
அதான் சொல்றேன், கேளு, கேட்டு வாங்கு.
சரிங்க, டன்.
சிவா போலாமா?
ஆ மச்சான் வரேன்.
பெரிய பொண்ணு.
ஆ சொல்லுங்க ரம்யாக்கா.
உன்கிட்ட ஒன்று கேட்கணுமே.
ஆ கேளுங்கக்கா.
எங்க அத்தைக்கு பிளட் கொடுத்து உதவி செஞ்ச திவ்யாவுக்கு நாங்க நன்றி சொல்லணும். அதுக்கு
அதுக்கு
அவளோட நம்பர் கிடைக்குமா?
என்னக்கா சொல்றீங்க? நம்பர் வேணுமா? அவளுக்கு நேரில் போய் நன்றி சொல்ல வேண்டியதானே?
இல்ல பெரிய பொண்ணு, அவளே ரத்தம் கொடுத்தங்கிற விஷயத்தை பத்தி யாருக்கிட்டையுமே சொல்லல. பின்ன எப்படி அவங்க வீட்டுக்கு போய் நாங்க நன்றி சொல்ல முடியும்?
ஐயோ ஆமால்லா. ஏன்க்கா நம்பர் யார் யார்கிட்டயோ கேட்குறீங்க? திவ்யாவோட நம்பர் உங்க வீட்லயே ஒருத்தர்கிட்ட இருக்குமே.
யார சொல்ற பெரிய பொண்ணு?
வினோத் கிட்ட.
என்ன பெரிய பொண்ணு சொல்ற? திவ்யாவோட நம்பர் வினோத் கிட்ட எப்படி இருக்கும்?
எனக்கு எல்லாம் தெரியும்க்கா. உங்களுக்கும் எல்லா விஷயமும் தெரியும்னு எனக்கு தெரியும்க்கா.
அது வந்து
நான் அன்னைக்கு கல்யாணத்துல தான் பார்த்தேன்னு மட்டும் நினைக்காதீங்க. நான் நிச்சயதார்த்தத்திலே பார்த்துட்டேன்.
என்ன பெரிய பொண்ணு சொல்ற? அப்போ பெரியதொரு அண்ணனுக்கும் தெரியுமோ?
அவருக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியாதுக்கா. அவர் என்கிட்ட சொல்லவும் இல்லை. ஆனால் நான் என் கண்ணால் பார்த்தேன், எனக்கு தெரியும். எங்கள் நிச்சயதார்த்தத்தப்போ திவ்யாவோட அப்பா அம்மாவை அத்தை மாமான்னு உரிமையாக வினோத் கூப்பிட்டப்போவே எனக்கு தெரிஞ்சு போச்சு. எங்களுடைய கல்யாணத்தில் நான் அதை கன்ஃபார்மே பண்ணிக்கிட்டேன். ரெண்டு பேரும் ஃபோன் பேசிட்டு நின்னதை நான் பார்த்தேன்.
சரி பெரிய பொண்ணு, இனிமே உன்கிட்ட மறைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நான் எல்லா விஷயமும் சொல்றேன். வினோத் தம்பி திவ்யாவை லவ் பண்றாரு.
திவ்யா வினோத்தை லவ் பண்ணுறாளா?
அதுதான் எங்களுக்கும் தெரியல.
கல்யாணத்தில் ரெண்டு பேரும் நல்லா சிரிச்சு சிரிச்சு தானே பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா பெரிய பொண்ணு, ஆனா வினோத் தம்பி திவ்யா கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கவே இல்லை.
என்னக்கா சொல்றீங்க? ஃபோன் நம்பர் வாங்காமே அன்னைக்கு ரெண்டு பேரும் ஃபோனில் பேசிட்டு இருந்தாங்க.
தெரியலையே. ஆனா அவர்கிட்ட ஃபோன் நம்பர் இல்லை. ஃபோன் நம்பர் இருந்திருந்தா திவ்யா அவரை லவ் பண்றாளா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சிருந்துருக்கலாம்.
சரிக்கா, ஏதோ நடந்திருக்குன்னு தெரியுது. அதை நான் இந்த இடத்துல கேட்க விரும்பல.
சரி பெரிய பொண்ணு, நானும் உன்கிட்ட பிறகு சொல்றேன் அதை பத்தி.
சரிக்கா, இப்போ என்ன ஹெல்ப் வேணும் சொல்லுங்க.
திவ்யாவோட நம்பர் வேணும்.
என்கிட்ட இல்லையேக்கா. நான் நாத்துக்கிட்ட வேணா கேட்டு பார்க்குறேன்.
ம் சரி பெரிய பொண்ணு.
சரிக்கா இருங்க, நான் ஸ்பீக்கரில் போடுறேன். ஹலோ நாத்து.
ஆ சொல்லுங்க நீ.
அத்தை எப்படி இருக்காங்க? நீ எப்படி இருக்க?
நாங்க நல்லா இருக்கோம் அண்ணி. நேற்று தானே நீ எங்களை பார்த்துட்டு போனீங்க, அதுக்குள்ள நல்லா இருக்கீங்களான்னு கேக்குறீங்க?
<laughs> அதை ஏன் கேட்குற நாத்து? நம்ம வீட்டில் இருந்தா அம்மா அப்பாவை பார்க்கணும்னு தோணுது. இங்கே வந்தா உங்க ரெண்டு பேரையும் மிஸ் பண்ற மாதிரி இருக்கு. அதுக்கு தான் ஃபோன் அடிச்சு கேட்குறேன்.
ஓ அப்படியா அண்ணி?
ஆமா நாத்து.
வேற
எனக்கு ஒரு உதவி பண்ணு நாத்து.
என்ன உதவி அண்ணி சொல்லுங்க. உங்களுக்கு பண்ணாம இருப்பனா?
எனக்கு திவ்யாவோட நம்பர் வேணும்.
எதுக்கு அண்ணி?
அர்ஜென்ட்டா அவகிட்ட ஒன்று பேசணும்.
என்ன விஷயம் அண்ணி?
நான் என்ன விஷயங்கிறத நேரில் வந்து சொல்றேனே டீட்டெயிலா.
ம் சரி அண்ணி.
உன்கிட்ட நம்பர் இருக்கா?
என்கிட்ட அவன் நம்பர் இருக்காதே அண்ணி.
கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லு நாத்து, அவ நம்பர் இருக்கான்னு.
அண்ணி நான் எத்தனையோ வருஷமா ஃபோன் யூஸ் பண்றேன், எனக்கு தெரியாத அண்ணி யார் நம்பர் இருக்கு யார் நம்பர் இல்லைன்னு. அவன் நம்பர் இல்லை அண்ணி.
ஓ அப்படியா? வேற யார்கிட்டயாவது கேட்டு வாங்கி தர முடியுமா?
அண்ணி நான் ட்ரை பண்றேன் அண்ணி. அண்ணி எனக்கு ஞாபகம் வந்துட்டு,
ஆ சொல்லு சொல்லு.
அவன் நம்பர் அண்ணன் கிட்ட இருக்கா அண்ணி.
ஓ அப்படியா? சரி, நான் அவங்ககிட்டே வாங்கிக்கிறேன்.
அண்ணி
ஆ சொல்லு நாத்து.
போனை வைக்க போறீங்களா?
ஏதாவது பேச போறியா?
சும்மா தான் கேட்டேன் அண்ணி. எனக்கும் நீங்க இங்க இல்லாம போர் அடிக்குது அண்ணி. சீக்கிரமா வாங்க அண்ணி.
<laughs> சரி சரி, வரேன் வரேன், சீக்கிரமாவே வரேன்.
Thanks அண்ணி.
சரி, நான் போனை வைக்கட்டா?
ம் சரி அண்ணி.
என்னக்கா பண்ண இப்போ? அவர்கிட்ட தான் நம்பர் இருக்கான்.
எப்படியாவது அண்ணன் கிட்ட கேட்டு அவளோட நம்பர் வாங்கித்தா பெரிய பொண்ணு.
அவர் எதுக்குன்னு கேட்டால் நான் என்னக்கா சொல்லுவேன்?
அப்போ உதவி செஞ்சதுக்கு நாங்கள் நன்றி சொல்லலை, அதான் நன்றி சொல்லணும்னு கேட்டாங்கன்னு சொல்லு பெரிய பொண்ணு.
ம் சரிக்கா, கேட்டு பார்க்குறேன்.
Thanks பெரிய பொண்ணு.
எதுக்கா thanks எல்லாம்? இருக்கட்டும்க்கா.